அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவுன்னே சொல்லலாம். நாளைக்கு ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நாளைக்கு அதிகாலையில வரக்கூடிய அஞ்சு மணி மூன்று நிமிடங்கள்ல இருந்து ஏழு மணி மூன்று நிமிடங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ரெண்டு மணி நேரத்தை தவற விடாதீங்க. இந்த ரெண்டு மணி நேரத்துல நீங்க என்ன வரம் கேட்டாலும் அது நிச்சயமா உடனடியா உங்களுக்கு கிடைச்சே தீரும்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட அதிசக்தி வாய்ந்த நேரத்துல ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் இருந்தாலே போதும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை. அப்படி என்ன இந்த ரெண்டு மணி நேரத்துல ஸ்பெஷல் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு வரக்கூடிய சோடசக்கலை நேரம் தான் இது. நாம நினைச்சத அப்படியே நடத்தி கொடுக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நேரம் தான் இந்த சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரம் அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒவ்வொரு மாசமும் மாசத்துக்கு ரெண்டு முறை நமக்கு வரும். இந்த சோடசக்கலை நேரம் ஐந்து நொடிகள் மட்டும்தான் இருக்கும். இந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ள அந்த ஐந்து நொடிகள் எப்ப வரும்னு நம்மள யாருக்குமே தெரியாது. அந்த வகையில இந்த ரெண்டு மணி நேரம் ஃபுல்லாவே நாம தியான நிலையில உட்கார்ந்து நமக்கு வேண்டிய விஷயங்களை மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது நிச்சயமா நம்ம வேண்டுதல் உடனடியா நிறைவேறும். இந்த சோடசக்கலை நேரம் இன்னைக்கு நிறைய பேருக்கு நல்ல பலனை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த சோடசக்கலை நேரம் சித்தர்கள் பயன்படுத்தின அதிசக்தி வாய்ந்த நேரம். ஒவ்வொரு அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த சோடசக்கலை நேரம் வரும். இந்த சோடசக்கலை நேரத்துல பிரம்மா, விஷ்ணு, சிவபெருமான் இவங்க மூணு பேரும் நாம கேட்கக்கூடிய வரத்தை நமக்கு அள்ளி தருவாங்க. இந்த சோடசக்கலை நேரம் எப்ப வருதுன்னு தெரியாததுனால அமாவாசை மற்றும் பௌர்ணமி திதி முடியறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்தையும் முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய ஒரு மணி நேரத்தையும் நாம சோடசக்கலை நேரம்னு கணக்குல எடுத்துப்போம். அந்த வகையில நாளைக்கு காலையில, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு மணி மூன்று நிமிடங்களுக்கு இந்த பௌர்ணமி திதி முடியுது. பௌர்ணமி திதி முடியறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடியும் ஒரு மணி நேரம் பின்னாடியும் நாம கணக்குல எடுத்துக்கும் போது நாளைக்கு காலையில அஞ்சு மணி மூன்று நிமிடங்களுக்கு இந்த சோடசக்கலை நேரம் நமக்கு ஆரம்பமாகுது. நாளைக்கு காலையில ஏழு மணி மூன்று நிமிடங்கள் வரைக்கும் இந்த சோடசக்கலை நேரம் நமக்கு இருக்கு.
ஒரு மாசத்துக்கு ரெண்டு முறை இந்த சோடசக்கலை நேரம் வந்தாலும் நாளைய நாள்ல வரக்கூடிய சோடசக்கலை நேரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நேரமா நமக்கு அமைஞ்சிருக்கு. அது ஏன்னு பாத்தீங்கன்னா, காலையில அஞ்சு மணியில இருந்து ஆறு மணிக்குள்ள இருக்கக்கூடிய நேரத்தை நம்ம பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவோம். அதே மாதிரி நாளைக்கு காலையில ஆறு மணியில இருந்து ஏழு மணிக்குள்ள இருக்கக்கூடிய நேரம் சூரிய ஹோரை நேரம். இந்த ரெண்டு மணி நேரம் ஃபுல்லா உங்களால முடியும்னா தியான நிலையில உட்கார்ந்து, அதுலயும் குறிப்பா வடக்கு பார்த்து நார்த் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி உட்கார்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு முக்கியமான வேண்டுதலை உங்க மனசுக்குள்ள நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. அந்த வேண்டுதல் நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி கூட உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ரெண்டு மணி நேரம் ஃபுல்லாவே ஏதாவது ஒரு மந்திர ஜபம் செய்யலாம். உங்க வேண்டுதலை உங்க மனசுக்குள்ள நிலை நிறுத்திக்கிட்டு எந்த கடவுள் உங்களுக்கு இஷ்ட தெய்வமோ இல்ல குல தெய்வமோ அவங்களுக்குரிய மந்திரத்தை கூட நீங்க சொல்லலாம். அப்படியும் இல்லைன்னா நம்ம சேனல்ல எப்பயுமே நான் உங்களுக்கு நிறைய ஸ்விட்ச் வேர்ட்ஸையும் அஃபர்மேஷன்ஸையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுல ஏதாவது ஒன்ன கூட இந்த ரெண்டு மணி நேரம் ஃபுல்லாவே நீங்க சொல்லலாம். சரி, இப்படி ரெண்டு மணி நேரம் ஃபுல்லா என்னால தியான நிலையில உட்கார்ந்து இருக்க முடியாதுங்கிறவங்களுக்கான பதிவு தான் இது. இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு காலையில குளிக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து இந்த பரிகாரத்தை செஞ்சாலே போதுமானது. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். அதே மாதிரி ஒரே ஒரு குறிப்பிட்ட வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்களுக்கு எந்த வேண்டுதல் இருந்தாலும் சரி, கடன் தீர்றதுக்கு, பணவரவு அதிகரிக்கிறதுக்கு, நோய்கள் குறையறதுக்கு, அதே மாதிரி திருமணம் நடக்கிறதுக்கு, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, வேலை கிடைக்கிறதுக்கு, வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகிறதுக்கு, குழந்தைங்க நல்லா மார்க் வாங்குறதுக்கு, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களுக்கு எந்த ஒரு வேண்டுதல் இருந்தாலும் சரி இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. ஆனா இதுல நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம், எந்த வேண்டுதலா இருந்தாலும் என்ன வேணுமோ அதை மட்டும் நீங்க கேளுங்க. எதிர்மறையான எண்ணங்களை உங்க மனசுக்குள்ள வச்சுக்காதீங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குன்னா பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி உங்க இன்டென்ஷனை நீங்க செட் பண்ணி வச்சுக்கோங்க. நோய்கள் இருக்கிறவங்க ஆரோக்கியமா இருக்கணும்னு சொல்லி உங்க இன்டென்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. பிரச்சனைகள்ல உங்க கவனத்தை கொண்டு போகாம உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் உங்க மனசுல நீங்க நினைச்சுக்கோங்க.
சரி, இப்ப இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். அடுத்ததா எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்க் வரக்கூடிய பேனா, கிரீன் கலர்ல இங்க் வரக்கூடிய பேனா, இது ரெண்டுல எதை வேணாலும் இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இப்ப நான் சொன்ன அந்த சோடசக்கலை நேரத்துல உங்க வீட்டுல முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் பிரம்மா, விஷ்ணு, சிவபெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலை சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிஜில் சிம்பலை உங்க இடது கையில மணிக்கட்டு பகுதியில நீங்க வரைஞ்சுக்கோங்க. லெப்ட் ஹேண்ட்ல வாட்ச் கட்டக்கூடிய இடத்துல இந்த சிம்பலை நீங்க வரைஞ்சுக்கோங்க. அடுத்ததா ஒரு ஏலக்காயை எடுத்து உங்க வாயில வலது பக்கத்துல ரைட் சைட்ல ரெண்டு பல்லுக்கு நடுவுலையும், அதாவது கீழ் பல்லுக்கும் மேல் பல்லுக்கும் நடுவுல இந்த ஏலக்காய அடக்கி வச்சுக்கோங்க. அதாவது ரெண்டு பல்லுக்கு நடுவுல இந்த ஏலக்காய வச்சுக்கிட்டு உங்க வேண்டுதல் என்னவோ அது நிறைவேறிட்ட மாதிரி ஒரு அஃபர்மேஷனா நீங்க ஃபார்ம் பண்ணி சொல்லுங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் கடன் பிரச்சனை இருக்குன்னா என்னிடம் ஐந்து லட்சம் ரூபாய் பணம் இருக்கிறதுன்னு சொல்லுங்க. நோய்கள் இருக்கிறவங்க நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன்னு சொல்லுங்க. யாருக்காக இந்த வேண்டுதல் வைக்கிறீங்களோ அவங்க பேரை சொல்லி கூட ஆரோக்கியமாக இருக்கிறார்கள்ங்கிற அஃபர்மேஷனை நீங்க சொல்லலாம். இந்த மாதிரி உங்க வேண்டுதலுக்கு தகுந்த மாதிரி அஃபர்மேஷனை ஒரு அஞ்சு நிமிஷம் உங்க மனசுக்குள்ள நீங்க சொல்லுங்க. அடுத்ததா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சுவிட்ச் வேர்டை ஒரு பத்து நிமிஷம் நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்ல வேண்டிய அந்த சுவிட்ச் வேர்டு உங்களுக்கு இப்ப ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். Together find count divine now. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Together find count divine now. இந்த சுவிட்ச் வேர்டை உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஹாஃப் அன் அவர் கூட நீங்க சொல்லலாம். அப்படி இல்லைன்னா இப்ப நான் சொன்ன மாதிரி மினிமம் பத்து நிமிஷம் சொல்லுங்க. இப்போ வாயில ஏலக்காய அடக்கி வச்சுக்கிட்டு தான் அஃபர்மேஷனையும் நீங்க சொல்லணும், அதே மாதிரி இந்த சுவிட்ச் வேர்டையும் சொல்லணும். ஏன் இந்த மாதிரி செய்யறோம்னு பாத்தீங்கன்னா, ஏலக்காயை இந்த மாதிரி வாயில வச்சுக்கிட்டு சொல்லும் போது நாம நினைச்ச அந்த அஃபர்மேஷன்ஸோட பவரும் இந்த சுவிட்ச் வேர்டோட பவரும் ரொம்ப நேரத்துக்கு, அதாவது இந்த அதிர்வலைகள் ரொம்ப நேரத்துக்கு நம்ம உடம்புல இருக்கும். அந்த வகையில வாயில இந்த மாதிரி ஏலக்காயை அடக்கி வச்சுக்கிட்டு நாம நினைக்கக்கூடிய விஷயங்கள் உடனடியா நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். இந்த சுவிட்ச் வேர்ட் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த ஏலக்காய உங்களால முடியும்னா சாப்பிட்டுருங்க. விதைகளை சாப்பிட்டு அந்த தோல் பகுதியை நீங்க துப்ப கூட செய்யலாம்.
ஒரு சிலருக்கு இந்த மாதிரி சாப்பிட்றது பிடிக்கலன்னா பரவாயில்ல, அந்த ஏலக்காயை அப்படியே துப்பிட்டு நீங்க ஒரு டம்ளர் தண்ணீரை குடிங்க. ஏலக்காய் விதைகளை நீங்க சாப்பிட்டு இருந்தாலும் அந்த விதைகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு டம்ளர் குடிங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இந்த சக்தி வாய்ந்த சோடசக்கலை நேரத்துல இப்ப நான் சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்தை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உடனடியா உங்களுக்கு பலன் கிடைக்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.